சார், இந்த சிலை திருட்டு தொடர்பாக வந்துட்டு ஒரு 41 டாக்குமெண்ட்டை வந்துட்டு காணாமல் சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எப்படி சார் இந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாக காணாம போகும்?
இதைத்தான் உச்ச நீதிமன்றமும் கேட்குது. நீதிபதிகள் திருமதி நாகரத்னா மற்றும் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இது வந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. அது எப்படிங்க மொத்தமாக 40 ஃபைல் காணா போகும்? ஒரே இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது 40 இடங்களில் தனித்தனி தீ விபத்து ஏற்பட்டதா?
41 சார்.
41 அப்படின்ட்டு நீதிபதி கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன் இது முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இது இயல்பாக இந்த கோப்புகள் காணா போனதா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு கோப்பும் மிக மிக முக்கியமான விலை உயர்ந்த சிலைகள் தொடர்பான கோப்புகள். சில சிலைகள் எல்லாம் இப்போ கோல்டுன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்றைக்கி இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சிலதெல்லாம் இந்த பஞ்சலோகம் கோமேதகம் அது இதுன்னு